வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி தினமானது விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கும் மிகவும் ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. கூடுதலாக சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி தினமானது மிக மிக விசேஷமானது. விநாயகர் பெருமானுடைய அவதார தினமான விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான எந்த ஒரு முக்கியமான ஒரு பொருளை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இதை தவிர அன்றைய தினத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய 5 முக்கியமான பொருள் எது என்பதை பார்க்கலாம். முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை போற்றி வழிபாடு செய்வதற்கு ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தினமானது மிக மிக அற்புதம் வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் நீங்கள் விநாயகர் பெருமானை பூஜித்து வழிபாடு செய்வது நல்ல ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வ செழிப்பு மற்றும் சகல விதமான சௌபாகியங்களை பெற்றுத்தரக்கூடியது. பணத்தடை மற்றும் பண தட்டுப்பாடு, பண ரீதியான பிரச்சனைகள் மற்றும் தீராத கடன் பிரச்சனையானது நீங்க நாளைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் அரிசி மாவை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அரிசி மாவை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது கடன் ரீதியான பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, நல்ல ஒரு பணவரவை தரக்கூடியது. அரிசி மாவை நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய அபிஷேகத்துக்கும் நீங்கள் வாங்கி தரலாம். அதே சமயம் வீடுகளில் நீங்கள் வைத்து வழிபடக்கூடிய விநாயகர் பெருமானுடைய சிலைக்கும் நீங்கள் நாளை தினத்தில் கட்டாயம் அரிசி மாவை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வது பண நெருக்கடி மற்றும் பண தட்டுப்பாடு, பண ரீதியான பிரச்சனை, கடன் ரீதியான பிரச்சனைகளை நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர சனிக்கிழமையோடு வரும் விநாயகர் சதுர்த்தி என்பதால் நாளைய தினத்தில் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். அரசமரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று நீங்கள் ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவுடன் சிறிதளவு நீங்கள் வெல்லத்தை சேர்த்து இந்த பச்சரிசி கலவை நீங்கள் அரச மரத்தை சுற்றி நீங்கள் தூவிவிட வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மற்றும் எறும்புகளுக்கு இந்த பச்சரிசியானது உணவாக நீங்கள் தரும் பொழுது சகல விதமான தோஷங்கள் மற்றும் பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. பண ரீதியான பிரச்சனை, கடன் ரீதியான பிரச்சனை, அனைத்து விதமான பிரச்சனைகளானது நீங்கி அதி அற்புதமான பலன்களானது ஏற்படும். நினைத்த காரியங்கள் கைகூட மற்றும் கேட்ட வரமானது கிடைக்க நாளைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு மிக மிக பிடித்தமான சிகப்பு நிற சிந்தூரத்தை நீங்கள் சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். சிகப்பு நிற சிந்தூரமானது விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்தமானது. விநாயகர் பெருமானுக்கு சிந்தூரத்தை சாற்றி வழிபாடு செய்வது காரிய வெற்றியை தரக்கூடியது, காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, செல்வ செழிப்பை தரக்கூடியது. நாளைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் கட்டாயம் சிந்தூரத்தை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வீடுகளையும் நீங்கள் சிந்தூரத்தை சாற்றி வழிபாடு செய்யலாம். அதே சமயம் நீங்கள் கோவிலுக்கு சென்று கோவில்களில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கும் நீங்கள் சிகப்பு நிற சிந்தூரத்தை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது.
இதையடுத்து நீங்கள் நாளைய தினத்தில் உங்கள் வீடுகளில் விநாயகர் பெருமானுக்கு முன்பாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். ஒரு மண் அகல்விளக்கொன்றை எடுத்துக்கொண்டு அந்த மண் அகல்விளக்கில் நீங்கள் பசும் நெய்யை மட்டுமே விட்டு அந்த தீபத்தில் நீங்கள் 4 உடைப்படாமல் இருக்கக்கூடிய கிராம்பை சேர்க்க வேண்டும். சிறிதளவு நீங்கள் சிந்தூரத்தை சேர்க்க வேண்டும். சிகப்பு நிற சிந்தூரத்தை நீங்கள் சிறிதளவு நீங்கள் அந்த தீபத்தில் சேர்க்க வேண்டும். பஞ்சு திரியை கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, காரியங்களில் வெற்றியை தரக்கூடியது. திருமண தடை, புத்திர தடை, சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்க நாளைய தினத்தில் மஞ்சள் நிற லட்டு அல்லது மோதகம் 21 என்ற எண்ணிக்கையில் இந்த இரண்டில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் 21 என்ற எண்ணிக்கையில் நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நாளைய தினத்தில் நீங்கள் அருகம் புல்லை நீங்கள் எடுத்துக்கொண்டு அந்த அருகம் புல்லில் நீங்கள் சிறிதளவு நீங்கள் மஞ்சளை தடவ வேண்டும். அதற்கு பிறகு இந்த அருகம் புல்லை நீங்கள் 21 என்ற எண்ணிக்கையில் நீங்கள் மாலையாக தொடுக்க வேண்டும். மாலையாக தொடுப்பதற்கு நீங்கள் மஞ்சள் நிற கயிறை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். 21 என்ற எண்ணிக்கையில் அருகம்புல்லை நீங்கள் மஞ்சள் நிற நூலால் நீங்கள் மாலையாக தொடுத்து இந்த அருகம்புல்லை நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு அணிவித்து வழிபாடு செய்வது சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது. நாளைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் கட்டாயம் வன்னி இலைகளை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். வன்னி இலைகளை கொண்டு நீங்கள் நாளைய தினத்தில் வழிபாடு செய்வது செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடியது, அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் மற்றும் துன்பங்கள், தொல்லைகளானது நீங்கும். அதிலும் குறிப்பாக ஏழரை சனி பாதிப்பு அதிகமாக உள்ளவர்கள் நாளைய தினத்தில் நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு வன்னி இலைகளை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் வாங்க வேண்டிய முக்கியமான 5 பொருள் எது என்பதை பார்க்கலாம். அன்றைய தினத்தில் நீங்கள் முதலாவதாக நீங்கள் விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான சிந்தூரத்தை நீங்கள் வாங்க வேண்டும். அடுத்தது நீங்கள் மஞ்சளை வாங்க வேண்டும். மூன்றாவது பொருளானது அன்றைய தினத்தில் நீங்கள் பாசிப்பயிரை வாங்க வேண்டும். அன்றைய தினத்தில் நீங்கள் பாசிப்பயிரை வாங்குவது தொழிலில் நல்ல ஒரு விருத்தியை தரக்கூடியது, வியாபார வளர்ச்சி மற்றும் சிறப்பான ஒரு கல்வி, கல்வியில் தேர்ச்சியை தரக்கூடியது. நான்காவது பொருள் நீங்கள் நெய்யை வாங்க வேண்டும். பசும் நெய்யை நீங்கள் அன்றைய தினத்தில் வாங்க வேண்டும். ஐந்தாவதாக நீங்கள் ஏலக்காவை வாங்க வேண்டும். ஏலக்காவை நீங்கள் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று வாங்கி வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது பணவசியம் மற்றும் தன வசியத்தை தரக்கூடியது.